அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான போட்டிகள் தற்பொழுது பள்ளி அளவில் நடைபெற உள்ளது.
கலைத் திருவிழா போட்டியானது அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் நடைபெற உள்ளது.
தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, சூழல் பாதுகாப்பு எனது பொறுப்பு அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் எல்லா போட்டிகளும் நடைபெற உள்ளது. அதே போல் மாணவர்களுடைய பெயர் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒரு மாணவன் மூன்று இண்டிவிஜுவல் போட்டியிலும் இரண்டு குழு போட்டியிலும் கலந்து கொள்ள முடியும். அப்போ ஒரு மாணவனுடைய பெயரை மூணு இண்டிவிஜுவல் போட்டியில் மட்டும்தான் நீங்கள் அப்டேட் பண்ண முடியும். அதுக்கு மேலே நாலாவது ஒரு இண்டிவிஜுவல் போட்டியில் வந்து அப்டேட் பண்ண முடியாது. அப்போட்டியில் பங்கு பெறும் மாணவர்களின் பெயர்களை EMIS வலைத்தளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கலை.
உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோடனே உங்களுக்கு வந்து எமிஸ்க்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் அஃபிஷியல் வெப்சைட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டுன்னு கேட்டிருக்கு. ஸோ உங்கள் பள்ளிக்குரிய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு, அதாவது ஒவ்வொரு பள்ளிக்கும் உரிய யூடைஸ் நம்பரை யூசர் நேம்லேயும் உங்களுடைய எமிஸ்க்குரிய பாஸ்வேர்டை பாஸ்வேர்டுலேயும் கொடுத்துட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. நீங்கள் லாக்இன் பண்ணோடனே உங்கள் ஸ்கூலுக்கான பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. அதில் ரைட் சைடு டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு பிங்க் லைன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் வரக்கூடிய டைட்டிலில் ஸ்கூல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா காம்படிஷனுக்கு கீழே கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு வரும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் வந்து class, type of competition, event category, type of events அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வரும். இப்போ வந்து நீங்கள் எந்த கிளாஸுக்கு அப்டேட் பண்ண போகிறீங்களோ அந்த கிளாஸை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செலக்ட் பண்ணிடுறேன். கிளாஸ் ஒன் ஒன்று ரெண்டுன்னு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே வந்து டைப் ஆஃப் காம்படிஷனில் வந்து இண்டிவிஜுவலாக குழுவான்னு கேட்குறாங்க. ஸோ ஒன்றாவது ரெண்டாவதுக்கு வந்து இண்டிவிஜுவல் மட்டும்தான் இருக்குது. அப்போ இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன ஈவெண்ட்ஸ், ஒரு அஞ்சு போட்டி வந்து மாணவர்கள் கலந்துக்கலாம். அதுக்கான நேம் லிஸ்ட்டு கீழே வந்து பெயர் பட்டியல் இருக்குது. அதில் வந்து எந்த போட்டியில் மாணவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்களோ அந்த போட்டியை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கதை கூறுதல் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னே கீழே வந்து ரெண்டு டைட்டில் ஓப்பன் ஆகிருக்கு. ஆடு பார்ட்டிசிபென்ட்ஸ், வியூ பார்ட்டிசிபென்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஆட் பார்ட்டிசிபென்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெயர் எல்லாமே இதில் வந்திருக்கு. அப்போ கதை கூறுதல் போட்டியில் எந்தெந்த மாணவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்களோ அவர்களுடைய பெயருக்கு பக்கத்தில் ஒரு டிக் பாக்ஸ் இருக்குது, அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து டிக் பண்ணிக்கிறேன். டிக் பண்ணோடனே கீழே பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் ஓப்பன் ஆகிருக்கு. இந்த சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேர் வந்து அப்டேட் ஆயிரு. நீங்கள் வியூ பார்ட்டிசிபென்ட்ஸில் போயிட்டு நீங்கள் இவங்களுடைய பெயரை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த முறைகளை பயன்படுத்தி அனைத்து ஆசிரியர்களும் தங்கள் பள்ளியில் உள்ள மாணவர்கள் எந்தெந்த போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனரோ அவர்களுடைய பெயர்களை வந்து தவறு இல்லாமல் வந்து அப்டேட் பண்ணுங்கள். இதில் எடிட் ஆப்ஷன் வந்து தரமாட்டாங்க, அதனால் தவறு இல்லாமல் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த போட்டிகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவது ரெண்டாவதுக்கு வந்து ஒரு கேட்டகிரியிலும், மூணு டு ஐந்து பயிலும் மாணவர்களுக்கு ஒரு கேட்டகிரியாகவும், அதே போல் ஆறு எட்டு வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு கேட்டகிரியிலும், ஒன்பது பத்து வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு கேட்டகிரியிலும், பதினொன்று பன்னெண்டு வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு கேட்டகிரியாகவும் நடைபெற உள்ளது. ஸோ எந்த கேட்டகிரியில் எந்த மாணவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்களோ அவங்களுடைய பெயர்களை வந்து இதில் வந்து அப்டேட் பண்ணிடுங்க.